பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சீராக் ஞான புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தை பத்து. குழந்தாய், பல அலுவல்களில் ஈடுபடாதே, ஈடுபட்டால் குற்றப்பலி பெறாமல் போக மாட்டாய். செய்ய தொடங்கினாலும் முடிக்க மாட்டாய், தப்ப முடிந்தாலும் முடியாது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய வாழ்நாளிலே மீண்டும் ஒரு நாளை கொடுத்து இந்த நாளை ஆசீர்வதிப்பதற்காக எங்களோடு கூட கடந்து வந்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. பரிசுத்த ஆவியானுடைய பலத்தை தருகிறவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். பரிசுத்த ஆவியானுடைய கனிகளையும் வரங்களையும் அணு தினமும் எங்களுக்கு பெற்று கொடுத்து கொண்டு இருக்கிறவரே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. பரிசுத்த ஆவியானுடைய கிருபையினாலும் பரிசுத்த ஆவியானவருடைய வழி நடத்தினாலும் பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு கடந்து வரும் பொழுது அவர் நிறை உண்மையை நோக்கி வழி நடத்தக்கூடிய வேளையிலே அந்த நிறை உண்மையில் எங்களை நீர் அன்போடும் பாசத்தோடும் நேசத்தோடும் அரவணைத்து வழி நடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவர்கள் மீது நீர் கருணை கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் உமது வல்லமையினால் எங்களை தாங்கி பிடிக்கின்றீர். நாங்கள் வழி தப்பி சென்ற ஆடுகளைப் போல் இருந்த பொழுதும் எங்களை தேடி வந்து ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களுக்கு தேவையான அனைத்து காரியங்களையும் நீர் செய்து முடிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. அநேக முறை நாங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே உலக நாட்டங்களில் ஈடுபட்டு என் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து என் ஆண்டவரை காயப்படுத்தி குற்றப்படுத்தி தீர்ப்பிட்டு மீண்டும் மீண்டுமாய் கல்வாரி சிலுவையில் அறைந்து கொண்டு இருக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுக்கு இந்த பாவ செயல்கள் வேண்டாம் என்று சொல்லி நாங்கள் முடிவெடுத்த பொழுதுமே மீண்டும் மீண்டும் அதே பாவத்தில் விழுகின்றோம். பாவ சங்கீர்த்தனம் செய்து வந்த பிறகும் கூட அதே தப்பிதங்களை நாங்கள் செய்து கொண்டு இருக்கின்றோம். இது எங்களுக்கு ஒரு பழக்கப்பட்ட பாவமாய் மாறிவிடுகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் பழகி இருக்கக்கூடிய பழக்கப்பட்டு இருக்கக்கூடிய பாவ காரியங்களை உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் பாவத்தினால் ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியாது. தீமை செய்யக்கூடிய வேளையிலே அந்த தீமை இரண்டு மடங்காக வந்து அந்த அந்த சகோதரனையோ சகோதரியோ தாக்கிவிடும் என்பதை நாங்கள் அறிகின்றோம். அதுவே சாபமாக மாறும் என்பதை உணர்கின்றோம். எனவே தகப்பனே, எந்த ஒரு சாபத்துக்குரிய காரியங்களை செய்திருந்தாலும் ஆண்டவரே, உம்மை வருத்தக்கூடிய வழியில் நடந்து மீண்டும் தப்பிதங்களில் விழுந்து நாங்கள் உளையான சேற்றில் தவித்துக் கொண்டு இருந்தாலும் இந்த நேரத்திலே உமது ஆணி கழும்புள்ள தழும்புள்ள கரம் எங்களை தொட்டு உமது தழும்புள்ள கரத்தினால் எங்களுடைய வலக்கையை பற்றி பிடித்து நீர் தூக்கிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். நீர் எங்களுக்கு ஆறுதலாய் இருக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவரே, நாங்கள் பல பல வகை அலுவலைகளில் ஈடுபட மாட்டோம். நாங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய வேளையிலே என்னால் எதையும் செய்ய முடியும், நான் சாதித்து விடுவேன், நான் தான் என்னுடைய குடும்பத்திற்கு தலைவனாக இருக்கின்றேன், தலைவியாக இருக்கிறேன் என்று சொல்லி தன்னையே மேன்மைப்படுத்தி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நாங்கள் செய்யக்கூடிய தொழிலை ஒப்புக் கொடுக்கின்றோம். அந்த தொழிலில் எந்த சூழ்நிலையிலும் பாவ சிக்கல்கள் வந்துவிடாதபடி உமது கல்வாரி ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்பட்டு கல்வாரி இரத்தத்தினால் நாங்கள் பாதுகாக்கப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. அனு தினமும் நாங்கள் செய்யக்கூடிய வேலைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். கூலி தொழிலை ஒப்புக் கொடுக்கின்றோம். கடினமான வேலையை ஒப்புக் கொடுக்கின்றோம். கடினமான படிப்பை ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய உள்ளத்திலிருந்து வெளிப்படக்கூடிய எல்லா காரியங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். சந்திக்கக்கூடிய நபர்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே எங்களுக்கு பக்க பலனாய் இருந்து இந்த நாளிலே நீர் எங்களை தாங்கிக் கொண்டு இந்த நேரத்திலே நாங்கள் செய்யக்கூடிய வேலைகளிலே உதவி செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுதுதான் எங்களால் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியும். நீர் எங்களோடு கூட வழிநடக்கக்கூடிய வேளையிலே நாங்கள் செல்லக்கூடிய இடங்களிலெல்லாம் வெற்றி பெற்றவர்களாக இருப்போம். எசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினொன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவர் தொடர்ந்து உன்னை வழிநடத்துவார், வறண்ட சூழலில் உனக்கு நிறைவளிப்பார், உன் எலும்புகளை வலிமையாக்குவார். நீயும் நீர் பாய்ந்த தோட்டம் போலும் ஒருபோதும் வற்றாத நீரூற்று போலும் இருப்பாய் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் நீரோடை ஓரம் நடப்பட்ட மரங்களாக இருக்கவும் ஒருபோதும் வற்றாத ஜீவநதியாக இருந்து எங்களுடைய குடும்பத்திற்கும் எங்களை தேடி வருகிறவர்களுக்கும் ஆறுதலாய் இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் தருவீராக. ஏனென்றால் எல்லாவித ஆசீர்வாதங்களையும் உமது கரத்தில் இருந்துதான் நாங்கள் பெற்றுக்கொண்டு இருக்கின்றோம். எனவே தான் அனுதினமும் அநேக பிள்ளைகள் உம்மை தேடி வந்து உமது பாதத்தில் அமர்ந்து உம்மை நோக்கி கண்ணீர் விட்டு ஜெபித்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்கு நிறைவை கொடுத்திருக்கின்றீர். சில நேரங்களில் எங்களுடைய வாழ்க்கை வறண்ட சூழலில் இருப்பதை போல் இருக்கின்றது. ஆண்டவரே, அந்த நேரத்திலும் நீர் எங்களை தொடர்ந்து வழிநடத்துகின்றீர். நீர் எங்களை வழிநடத்தக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் ஆசி பெற்றவர்களாக அந்த ஆசீர்வாதத்தை குடும்பத்தில் இருக்கிறவர்களோடு பகிர்ந்து கொண்டு எந்த குற்ற பழிகளும் குடும்பத்தில் வந்துவிடாமல் நடக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்து இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாட்களிலே அநேக பிள்ளைகள் சொல்லக்கூடிய காரியம், ஐயோ நான் கடினமாக உழைக்கிறேனே, அநேக காரியங்களை செய்கிறேனே, எனது உழைப்பிற்கு ஏற்ற எந்த ஒரு பலனும் கிடைப்பது இல்லையே, விவசாயம் செய்கின்றேனே, அதில் போதுமான வருமானம் இல்லையே, நான் சிறு சிறு தொழிலை செய்கின்றேனே, கடைகளை நடத்துகின்றேனே, எனக்கு அதற்கு தேவையான வருமானம் வருவது இல்லையே, வருமானம் வந்தாலும் அது செலவுக்கு அப்படியே போய்விடுகின்றதே என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். திருவெளிப்பாடு இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன் செயல்களையும் கடின உழைப்பையும் மன உறுதியையும் நான் அறிவேன் என்று. ஆம் தகப்பனே, எங்களுடைய வேலைகளை அறிந்திருக்கின்றீர், எங்களுடைய செயல்களை அறிந்திருக்கின்றீர், கடின உழைப்பை அறிந்திருக்கின்றீர், மன உறுதியை அறிந்திருக்கின்றீர். எனவே இந்த நாளில் அதற்கு ஏற்ப பலத்தை உமது கரத்தில் இருந்து தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் சொல்லி இருக்கின்றீரே, கடமையை செய்யுங்கள், கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்களோடு உண்டு என்று. ஆம் தகப்பனே, ஒவ்வொரு நாளும் கடமைகளை செய்யவும் என் ஆண்டவர் கூட இருக்கின்றார் என்கின்ற நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் எடுக்க எடுக்கக்கூடிய காரியங்களை வெற்றியுடன் செய்து முடிக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் மருத்துவமனைக்கு செல்ல முடியாமல் இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் உண்மையிலே இந்த நேரத்திலே என்னுடைய நோய் குணமாக வேண்டும், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே என்னை குணமாக்குவார் என்கின்ற விசுவாசத்தோடு உம்மை நோக்கி செபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, அவர்கள் எல்லோரும் ஆசீர்வதிக்கப்பட்டு இந்த நாளிலே என் ஆண்டவருடைய தொடுதலை உணர்ந்து என் ஆண்டவருடைய குணமாக்கக்கூடிய வல்லமை கடந்து வந்து அதன் வழியாக நிறைவு பெற்றவர்களாக இருக்க வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே தகப்பனே, அநேக பிள்ளைகளை நீர் தொட்டு இருக்கின்றீர், அநேக பிள்ளைகளை குணமாக்கி இருக்கின்றீர், அநேக பிள்ளைகளுக்கு நீர் ஆதரவாய் இருக்கின்றீர், அநேக பிள்ளைகளுடைய தேவைகளை சந்தித்திருக்கின்றீர், அநேக பிள்ளைகளை நீர் உமது பிள்ளைகளாக மாற்றியிருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் மரித்து போய் இருக்கிறார்களோ எங்களுடைய ஜெப உதவி தேவை அந்த ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். எங்களுடைய மூதாதையர்களுடைய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். இயற்கை மத மரணம் கொண்டிருக்கிறவர்களுடைய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நீர் நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே நீர் அநேக பிள்ளைகளை தொட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி.
அநேக பிள்ளைகளை தொட்டு குணமாக்கி இருப்பதற்காக நன்றி. உம் எங்களுடைய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, ஜெபமாலை அன்னையே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்க தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.